வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் அரங்கனின் மீது தீரா காதல் கொண்டவள். அரங்கனை பாடி புகழ்ந்து அவனையே அடைந்தவள். அவளை பற்றி ஒரு ரெண்டு வரி. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இந்த அரங்கன் என்ன பண்ணான்னா, ஆண்டாள் சூட்டிய மாலை சூடிக்கொண்டானாம். அவள் சூடி கொடுத்த மாலை அரங்கன் சூடிக்கொண்டதாக பெருமை. பாவையர் பாவை பிடித்து வைத்து கொண்டாடிய இந்த பாவை நோன்பை ஒட்டிதான் இந்த திருப்பாவை என்னும் பெயர். திருப்பாவை பாடியதால் பாவை பாடிய பாவை என்று ஆண்டாளை குறிப்பிடுகிறார்கள். பாவை பாடிய திருப்பாவை என்று சொல்லிக்கொள்ளலாம். சூடிக் கொடுத்த சுடற்கொடி என்றும் ஆறாத அன்புடன் ஆயர்குலத் தோன்றலை அரங்கத்து பெருமானை பக்தியுடன் ஆண்டதால் ஆண்டாள் என்றும் பெயர் பெற்றாள். அரங்கனையே ஆண்டாளாம், அதனால்தான் அவள் ஆண்டாள். பிர பிரபந்தத்தின் உள்ளீடு என்னவென்றால், பிரபந்தம் என்பது இந்த திருப்பாவையின் உட்கருத்து என்ன அப்படின்னா, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, இப்படி தான் பாடுறாங்க அவங்க. நாடு வளமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க மும்மாறி பொழிய வேண்டும் என்று வணங்குகிறார். நோன்பிருக்கும் மகளிருக்கு நல்ல வரன்கள் அமைய வேண்டும், நல்ல கணவனை அவர்கள் அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாராம் ஆண்டாள். இப்போ பாடல் பார்க்கலாம். மார்கழி திங்கள், மார்கழி என்ற மாதத்தின் பெயரோடவே ஆரம்பிக்கிறாங்க. மிருக சீரிஷம் என்ற நட்சத்திரத்தின் கூடிய பௌர்ணமி.
பௌர்ணமியும் மிருகசீரிஷ நட்சத்திரமும் தோன்றும் நாள் மார்கழி மாதம், அது நன்னாள் அப்படிங்கிறாங்க. மிருகசீரிஷம் தான் மருவி மார்கழின்னு வந்திருக்கு. மார்கசீரிஷ அப்படின்னு சொல்லி மார்கழின்னு வந்திருக்கான். சான்றோர்கள் குறிப்பு: மார்கழி திங்கள் மதி பௌர்ணமி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர். அப்பா இன்னைக்கு நல்ல நாள், முதல் நாள், நீராட போகலாம் வாருங்கள் அப்படின்னு கூப்பிட்றார். யாரை கூப்பிட்றாங்க? பெண்கள் எல்லாம். ஆண்டாள் எங்கே பிறந்தாங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள். ஆனால் அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூரையை மறந்துட்டாங்க. அவர்கள் ஆயர் குலத்தை, ஆய்ப்பாடி மக்களை, அதாவது அந்த அந்த கண்ணன் பிறந்த ஊருக்கே போயிட்டாங்க. பண் கண்ணன் வளர்கின்ற அந்த ஊருக்கு போயிட்டாங்க. ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள் அப்படின்னு வில்லிபுத்தூர் பெண்களையே கூப்பிடுறாங்க. அவங்க மாற்றிக்கிட்டாங்க. நாம் ஆய்ப்பாடியில் இருக்கோம், ஆய்ப்பாடியில் அரங்கனை பாடுகின்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கு. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள் வாருங்கள் நீராட போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கடுத்து கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இவர் யாரு நந்தகோபன்? அவர்தான் கண்ணனின் தந்தையார். அவர் எப்படிப்பட்டவர்? அந்த ஆயர்குல மக்களை காக்கின்ற தலைவர். கூர்வேல் கொண்டு கொடுந்தொழில் செய்கிறார். ஆயர்குல மக்களை அவ்வாறாக காப்பாற்றுகிறார் கூர்வேலை கொண்டு. அதுதான் சொல்றார், கூரிய வேலினை கொண்டு ஆயர்குல மக்களை காக்கும் கொடுந்தொழிலை மேற்கொண்டு நந்தகோபன் குமரன். அவருடைய செல்ல பிள்ளை கண்ணன். அடுக்கடுத்த லைன் என்ன? ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். அழகிய கண்களை உடைய, அழகுமிக்க கண்களை உடைய யசோதை, அவளுடைய இளம் சிங்கம், சிங்கக்குட்டி. ரொம்ப நேர்த்தியா சொல்றாங்க. யசோதையோடைய இளம் சிங்கம். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். அடுத்து யாரை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க? ஹீரோ கண்ணனை. கண்ணன் எப்படி இருப்பான்? சகப்பா, அழகா. கார்மேனி, கரிய நிறம், கார்மேக வண்ணன். அவன் கரிய நிறம் கொண்டவன். ராமாயணத்துல சொல்லுவாராம் கம்பர், செங்கனும் கரிய கோலமேனியும் தேருமாறி எங்கனும் தோன்றுகின்றான் என்னவரே ராமன். செங்கனும் கரிய கோலமேனியும் தேருமாகி எங்கனும் தோன்றுகின்றான் என்னவரே ராமன் அப்படின்னு வர்ணிக்கிறாராம் ராமரை. அங்கேயும் கரியமேனி. ஆக கார்மேனி செங்கன் அப்படின்னா கண்கள் சிவந்த கண்கள். கதிர் மதியம் போல் முகத்தான். கதிர் என்றால் சூரியன், மதி என்றால் சந்திரன். ஒளிமிக்க சூரியனாக ஒரு கண், குளிர்ச்சி பொருத்திய சந்திரனாக ஒரு கண் காட்சியளிப்பான். இப்படியாக காட்சியளிப்பான். கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே. இந்த நாராயணன் யாரு? வைகுண்ட பெருமாள். வைகுண்டத்தில் வீற்றிருக்கும் நாராயணனே நமக்கே பறை தருவான். நமக்கே என்ற ஒரு ஏகாரம் பறை தருவான். நோன்பிற்கு வேண்டி பறை பொருள் கர்ணனிடம் கேட்க போகிறார்கள். அதுக்கு தான் நீராடி இறைவனை காண செல்கிறார்கள். நாராயணனே நமக்கே பறை தருவான். பறை என்பதற்கு பரிசு என்ற ஒரு பொருளும் உண்டு. பறை என்பதற்கு பரிசு என்ற பொருளும் உண்டு. அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய். பாரோர்னு உலகத்தவர். உலகத்தவர் அனைவரும் நம்முடைய நோன்பை சிறப்பாக பேசும் அளவிற்கு நாம் சீரும் சிறப்புமா இந்த நோன்பு நோற்க வேண்டும் அப்படின்னு தன்னுடைய தோழிகளுக்கு கட்டளையிடுகிறார் ஆண்டாள். நாளை வேறு ஒரு தோழியை பார்க்க போகிறார்.